ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரிஷபராசிக்கு குரு பயிற்சி பல மடங்கு பணவரவு கூடும். தனஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில் குரு செல்லும்போது குடும்பத்தால் ஆதாயம், குடும்பத்தில் சுபகாரியம், குடும்பம் அமைவது, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குவது, குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வது, குடும்பத்தினரினால் இவர்களுக்கு எண்ணற்ற லாபமும் ஆதாயமும் உண்டு. நல்ல வருமானம் ஏற்படும், பொருளாதார மாற்றம் உண்டு, நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்லதொரு வேலை அமையிறது, பலருக்கும் ஒரு வழிகாட்டுவது, கடன் சுமையிலிருந்து முற்றிலும் விலகுவது, உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, உத்தியோகத்தை உயர்வு, ஊதிய உயர்வு, இடம் மாற்றம், ஹெல்த் இஷ்யூ முற்றிலும் தீர்வது, எதிர்ப்பு, எதிரி, போட்டிகள், பொறாமைகள் முற்றிலும் விலகுவது, உடல் ஒத்துழைப்பு, இவர்களுடைய முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்கும். அற்புதமான அதிர்ஷ்டங்கள் காத்துட்ருக்கு. வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம், பொன் பொருள் சேருவது, நகை ஆடை ஆபரணம் அமைவது, பொருளாதார மாற்றம் உண்டு. கையில் பணம் சேருவது, கையில் பணம் தங்குவது, தன் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வது, உடல் ஆரோக்கியம் சுறுசுறுப்பாக செயல்படுறது, மறைமுக வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், வெளியூர் வெளிநாடு செல்வதன் மூலம் ஆதாயம், பொருளாதார மாற்றம், நல்ல வளர்ச்சி பெறுறது, யோகம் நிச்சயம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல மாற்றம், 100 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உயரும் வாய்ப்பு, முன்னேற்றம். ஒருத்தருக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க 4 பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வேலை அமையிறது, 4 பேருக்கு வேலை கொடுக்கறது, தொழிலில் வெற்றி பெறுறது, கண் திருஷ்டி, மறைமுக எதிர்ப்பு, போட்டிகள், பொறாமைகள், எதிரி ஒளிவதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சி எண்ணற்ற யோகமும் அதிர்ஷ்டமும் தருது. 14/5/2025 உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு நகர்றதுனால எண்ணற்ற தனவரவு உண்டு, தாராள பணவரவு, குடும்பத்தில் சுபகாரியம்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எதை பற்றியும் நீங்கள் இனி கவலையே பட வேணாம். பொருளாதார மாற்றம் ரிஷபராசிக்கு லாபம் மேன்மை பல மடங்கு கூடும். நிச்சயமாக இவங்க நினச்சதை விட ஒரு படி ரொம்ப நல்ல வளர்ச்சியையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் அடைவாங்க. அதனால் ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சி கொட்டி கொடுக்க தயார். பொருளாதாரத்திலும் சரி, உங்கள் வாழ்வியல் உயர்விலும் சரி, எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதாவது வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிட்டு இருந்தவங்க, கெட்ட பேர், ஒன்றும் பெரிய மதிப்பு இல்லாத இருந்தவங்களுக்கு கூட நல்ல மதிப்பு, செல்வாக்கு, சொல்வாக்கு, நல்ல வேலை கிடைக்கிறது, அதன் மூலம் மதிப்பு மரியாதை பல மடங்கு கூடுவதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ரிஷபராசிக்கு. எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. இனி உங்களுக்கான நேரம், இனி உங்களுடைய வெற்றிக்கான நேரம், இனி உங்களுடைய முன்னேற்றம் பல மடங்கு இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயத்தை அடைவீங்க, எதிர்பார்த்தது நடக்கும், எண்ணற்ற பேரும் புகழும் நிச்சயமாக ரிஷபராசிக்கு தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.